ஷாலோம். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, வேதவசனம் இப்படியாக சொல்லுகிறது, அவரை அறிந்திருக்கிறோம் என்று சொல்லியும் அவருடைய கற்பனைகளை கைக்கொள்ளாதவன் பொய்யனாயிருக்கிறான், அவனுக்குள் சத்தியமில்லை. ஒன்று யோவான் ரெண்டு நான்கு. கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, கடந்த நாட்களில் ஒன்று யோவான் புத்தகத்தில் அநேக காரியங்களை தேவன் தியானிக்க நமக்கு உதவி செய்தார். அவர் ஒளியாயிருக்கிறார், நாமும் ஒளியிலே நடக்க வேண்டும். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் சகல பாவங்களை நீக்கி நம்மை சுத்திகரிக்கும் என்று இன்று மூன்றாவது நாளாக நம்ம தியானிக்க இருக்கின்ற காரியம், அவரை அறிந்திருக்கிறேன் என்று சொல்லியும் அவருடைய கற்பனைகளை கை கொள்ளாதவன் பொய்யனாயிருக்கிறான். ஆண்டவர் சொல்லுகிறார், பொய் அது சாத்தானுடைய காரியம். அப்போ தேவ பிள்ளைகளாக இருக்கிற நீங்களும் நான் இந்த உலகத்தில் அநேக விதமான பொய்களை நம்ம மக்கள்கிட்ட பேசுகிறோம், அநேக விதமான சூழ்நிலைகளை நம்ம பேசுகிறோம். ஆனால் அந்த பொய்யை காட்டிலும் இந்த பொய் வந்து பார்த்தீங்கன்னா மிகவும் தேவனுக்கு விருப்பமில்லாத ஒரு காரியமாக இருக்கிறது. என்னென்னு பார்த்தீங்கன்னா, வசனம் சொல்லுகிறது, நீங்கள் அவரை அறிஞ்சிருக்கிற ஏசப்பாவை எனக்கு தெரியும், நான் ஆண்டவருடைய பிள்ளை, நான் சர்ச்சைக்கு போகிறேன், நான் கிறிஸ்டின் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் சொல்கிறீங்கன்னா அவருடைய கட்டளைகளை நீங்கள் கை கொள்ள வேண்டும். அப்போ நிறைய கிறிஸ்தவர்கள் நீங்களும் நானும் ஆலயத்துக்கு போகிறோம், ஆண்டவருடைய பிள்ளைகளாக இருக்கிறோம், தலைமுறை தலைமுறையாக நம்ம கிறிஸ்தவர்களாக இருக்கிறோம். ஆனால் அவருடைய கட்டளைகளை நாம் கை கொள்ளாதவர்களாக இருக்கிறோம். சரி, கட்டளைகளை கை கொள்ளலான்னு பரவாயில்ல, இன்றைக்கு இருக்கிற நாட்களில் நிறைய பேருக்கு பத்து கட்டளை எங்கே இருக்குது, யார் கொடுத்தாங்க, அது என்னன்னு கேட்டால் தெரியாது. நிறைய பேருக்கு சரி, புதிய ஏற்பாட்டில் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கொடுத்த கட்டளை அது என்ன, அது எத்தனைன்னு கேட்டால் கூட யாருக்கும் தெரியாது. ஏன்னா இன்றைக்கு நிறைய செழிப்பின் உபதேசங்கள் தான் உங்களுக்கு வேணும், ஆசீர்வாதமான உபதேசங்கள் தான் உங்களுக்கு வேணும். கட்டளைகள் யாருக்கும் தேவையில்லை. கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவர் சொல்லுகிறார், நீங்கள் என்னை அறிஞ்சிருக்கிறீங்கன்னு சொல்கிறீங்களே, என்னை தெரிஞ்சிருக்குன்னு சொல்கிறீங்களே, என்னை அப்பா பிதாவின்னு கூப்பிட்றீங்களே, என்னை ஆராதிக்கிறீங்களே, இதெல்லாம் செய்கிறீங்களே, ஆனால் என் கட்டளைகளை நீங்கள் அறிஞ்சிருக்கிறீங்களா, கை கொள்கிறீங்களான்னு சொல்லிட்டு கர்த்தர் கேட்கிறார். அப்போ பழைய ஏற்பாட்டில் ஆண்டவர் பத்து கட்டளைகளை கொடுத்திருக்கிறார். ஆறு கட்டளைகளையும் நான்கு கட்டளையாக பிரித்து வச்சிருக்கிறார். நான்கு கட்டளைகள் கர்த்தரோடு கூட நீங்கள் எப்படி இருக்க வேண்டும். அடுத்த ஆறு கட்டளைகள் நீங்கள் கர்த்தர்கிட்ட இருந்து கற்றுக்கொண்ட காரியத்தை மக்கள் சமுதாயத்திற்கிட்ட நீங்கள் எப்படி இருக்க வேண்டும். புதிய ஏற்பாட்டில் வரும்போது அதை ரெண்டையும் மாற்றி ஆண்டவர் சொல்லுகிறார், நீ உன்னை போல பிறனையும் நேசி என்று சொல்லுகிறார். ஒருவன் உன்னை ஒரு கன்னத்தில் அறைந்தால் மறு கன்னத்தை காட்டு என்கிறார். நிறைய பேர் யோசிப்போம், ஒரு கன்னத்தை அறிஞ்சால் மறு கன்னத்தை எப்படி காமிக்க முடியும்? இன்றைக்கி கிறிஸ்தவர்களாக இருக்கிற நீங்கள், தேவனை அறிஞ்சிருக்க நீங்கள் ஒரு கன்னத்தை ஒருத்தவங்க காமிச்சாங்கன்னா நீங்கள் அடுத்த கன்னத்தில் அடிச்சுட்டு போயிடுறதுக்கு ரெடியாக இருக்கிறீங்க.
அவன் ஒரு வார்த்தை சொல்லிட்டான் பிரதர், நான் எப்படி விடுவேன், நான் பத்து வார்த்தை கேட்டுட்டு வந்தேன்னு சொல்லிட்டு நம்ம சொல்கிறோம். ஆனால் ஆண்டவர் சொல்லுகிறார், கன்னத்தை காண்பி மறுகன்னத்தை காண்பி. அப்படின்னா அதுக்கு என்ன அர்த்தம்னு சொல்லிட்டு பார்க்கும்போது, இந்த கண்ணை வந்து அன்பை பிரதிபலிக்கிற ஒரு இடம். இல்லை, நம்ம முத்தம் கொடுத்தா எங்கே முத்தம் கொடுப்போம்? எல்லாருக்கும் குழந்தை வந்து அவங்க அப்பாவுக்கு முத்தம் கொடுக்குது, இல்லை அவங்க அப்பா குழந்தை கொடுக்குறாரு, தாத்தா பாட்டிக்கு முத்தம் கொடுக்குறாங்க, கணவன் மனைவி முத்தம் கொடுக்குறாங்க. யார் எப்படி இந்த அன்பை பகிர்ந்தாலும் அன்பை பகிர்கின்ற ஒரு இடம் எதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த கன்னம். அதுதான் ஆண்டவர் சொல்கிறாரு, உன்னை உன் சத்துருக்கு நீ என்ன பண்ணுனா உன்னுடைய அன்பை நீ என்ன பண்ணு, திருப்பி காட்டு. உன்னை பகைக்கிறவனுக்கு உன்னுடைய அன்பை காட்டு, உன்னை எதிர்க்கிறவனுக்கு உன்னுடைய அன்பை காட்டுன்னு சொல்கிறார். அதனால தான் உன் சத்ருவை நேசின்றாரு, உன் சத்ருவை நீ மன்னின்னு சொல்கிறாரு, உன் சத்துருக்காக ஜெபின்னு சொல்கிறார். கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, நீங்களும் நானும் அநேக நேரங்களில் இந்த காரியத்தை நம்ம செய்கிறதில்ல. நம்ம சத்துருக்களை நம்ம மன்னிக்கிறதில்ல, நம்ம சத்துருக்களுக்காக நம்ம ஜெபிக்கிறதில்ல, நம்ம சத்துருக்களுக்காக நம்ம எதையுமே செய்கிறதில்ல. அதான் வேதவசனம் சொல்லுகிறது, உன்னை போல பிறனையும் நேசி. உன்னை ஒருத்தன் ஒரு கணத்தில் அஞ்ச மறுகணத்தை காண்பி. உன் தாய் தகப்பனை நீ கனப்பன், அப்போ தான் அந்த பூலோகத்தில் நீடித்த நாட்கள் நிலைத்திருப்ப. பரிசுத்தமாக ஆசரி. இப்படி நிறைய கட்டளைகளை ஆண்டவர் கொடுத்திருக்கிறார். மோசேயின் மூலமாக அறுநூறுக்கும் மேற்பட்ட கட்டளைகள், புதிய ஏற்பாட்டில் மாத்திரமே அநேக கட்டளைகள் இருக்குது. ஆயிரத்துக்கும் மேற்பட்ட கட்டளைகள் புதிய ஏற்பாட்டில் இருக்குது. கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, அதெல்லாம் நீங்கள் செய்யலைனாலும் இந்த முதன்மையாய் ஆண்டவர் தன்னுடைய வாயார சொல்லிட்டு போன இந்த இரண்டு கட்டளைகளை நாம் செய்வோம். நம்முடைய சத்துருக்களுக்கு நம்முடைய மறுகன்னத்தை காண்பிப்போம், நம்முடைய சத்துருக்களை நாம் நேசிப்போம். அப்போ தான் நீங்கள் கர்த்தரை அறிஞ்சிருக்கிறீங்கன்னா, இதை செஞ்சாதான், அவருடைய கட்டளைகளின் பிரகாரம் நீங்கள் நடந்தால் தான் அவரை அறிந்திருக்கிறீங்க என்ற அர்த்தம். நம்ம கண்களை மூடி செபிப்போம். எங்களை நேசிக்கிற எங்கள் பரலோக தகப்பனே, நாங்கள் வாசித்து தியானித்த இந்த வேத வசனத்தின் பிரகாரம், ஆமாண்டவரே, உம்மை அறிந்திருக்கிறோம் என்று சொல்லி உம்முடைய வேத வசனங்களை ஆண்டவரே கட்டளைகள் நாங்கள் கீழ்ப்படியாமல் போகிறதுனால நாங்கள் பொய்யர் என்று வேத வசனம் சொல்லுகிறது ஆண்டவரே. இனி வரும் நாட்கள் ஆண்டவரே உம்முடைய வார்த்தைகளை, உம்முடைய கட்டளைகளை, உம்முடைய ஆண்டவர் சத்தியத்தை நாங்கள் தெரிந்து ஆண்டவரே உம்மை அறிந்திருக்கிறோம் என்று நாங்கள் வெளியே சொல்ல எங்களுக்கு உதவி செய்யுங்கப்பா. உம்மை அறிந்திருக்கிற நாங்கள் உமக்கு என்ன தேவையோ, நீங்கள் என்ன சொன்னீங்களோ அதெல்லாம் எங்களுடைய வாழ்க்கையில் நாங்கள் கடைபிடிக்க எங்களுக்கு உதவி செய்யுங்கப்பா. தொடர்ந்து அதன் மூலமாய் உம்முடைய ஆசீர்வாதத்துக்குள்ளாய் நாங்கள் கடந்து போக உதவி செய்யும்படியா இயேசு மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன்.